ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, ரவுடிகள்ல மூணு விதம், அதாவது எது எதுக்கெல்லாம் கொலை செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து கூலிக்கு மட்டுமே கொலை செய்வாங்க. ஜாதி மதம் பேதம் எதுவும் கிடையாது, நண்பர்கள் பகைவர்கள்லாம் யாரும் கிடையாது. துட்டை குத்து யாரை குத்த சொன்னீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குத்துவாங்க. கொடூரமா அவங்களை கொலை பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி கொடூரமான முறையில, அதாவது தலை சதைக்கணும், கை சதைக்கணும், கால் சதைக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு ஒரு ரேட்டு. அந்த மாதிரி கூலிக்கு கொலை செய்யற கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கு. இன்னொரு கூட்டம் பார்த்தீங்கன்னா விசுவாசத்துக்கு செய்யறது. நண்பன் சொல்லிட்டாப்புலப்பா நம்ம பசங்களுக்காக செஞ்சேன், அந்த மாதிரி கேஸ்காரங்களுக்கு செஞ்சேன், இந்த மாதிரி செய்யறது வந்து ஒரு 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 டைப் ஆஃப் ரவுடிகள் இருக்காங்க. இன்னொரு டைப் ஆஃப் ரவுடிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனக்காக செய்யறது. நான் வேற யாருக்கும் செய்ய மாட்டேன், நான் ரவுடி அவள் தான், எனக்கு பிரச்சனை, என் உயிருக்கு ஆபத்து, எவனை வெட்டாலும் வெட்டின்னு இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு விதமான ரவுடிகள் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல பார்க்க போற ரவுடி, அப்படி ரவுடி நல்ல மனுஷன் ரவுடின்னு பேர் வந்துச்சு, வேற என்ன பண்ண முடியும். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜமால் என்கிற ஜமாலுதீன், புதுச்சேரியை சேர்ந்தவர். அதாவது இவரும் அதே மாதிரி தான், தனக்குன்னு எந்த கொலையும் பண்ணிக்கல, கூலிக்குன்னு எந்த கொலையும் பண்ணிக்கல, கூட இருக்கிற பசங்களுக்கு எந்த கெட்ட பழக்கம் கூட கிடையாது. ஆனால் நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா கத்தி தான் பேசுமா. அந்த அளவுக்கு கொலைகள் செய்தவர். நம்ம SattaMedai YouTube சேனல்ல இன்னைக்கு ஜமால் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த புதுச்சேரி ஜமால் என்கிற ஜமாலுதீன்? அதாவது பார்த்தீங்கன்னா இவர் எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி கோட்டக்குப்பம் அப்படின்ற ஒரு இடத்துல அப்துல் ரஹீம் அப்படின்ற ஒரு மகனாக பிறந்தவர் தான் அந்த ஜமால் என்கிற ஜமாலுதீன். திருமணமானவர், ஒரு ஆண் குழந்தை இருக்கு, ஒரு பெண் குழந்தை இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாரும் மாதிரியும் இவரும் ஜாலியாக தான் இருக்கிறார். பசங்களோடலாம் நல்லா படிச்சிருக்கிறாரு, ஸ்கூல் ஸ்கூலிங் முடிச்சிருக்கிறாரு, காலேஜ் முடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல கால் சென்டர்ல வேலையை செஞ்சிருக்கிறாரு. ஜாலியாக போயிட்டு வந்துருக்காரு. வேலைக்கு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, பசங்களோட விளையாண்டோமா ஜாலியா அப்படின்னு ஜாலியாக தான் இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு நண்பர்களோட செட்டு வந்து அதிகமாக வந்துச்சு. நண்பர்கள் பயங்கரமாக செட் ஆயிட்டாங்க, விசுவாசமான நண்பர்கள். அதாவது இந்த மாதிரி ரவுடியாக மாறுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா விசுவாசமான நண்பர்களுக்கு ஏதாவது சம்பவம் செஞ்சு கொடுத்தா ரவுடியாக மாறுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தன்னுடைய நண்பர்களுக்கு எதனா சின்ன சின்ன அடிதடி, கொலை முயற்சி, பிரச்சனைகள் சொல்லி நிறைய இன்வால்வ் ஆயிருக்காரு கேஸுங்களை. சின்ன வயசுலேயே ஒரு வாலிப வயசுலேயே பார்த்தீங்கன்னா இவர் மேலே நிறைய அடிதடி கேஸு, கொலை முயற்சி கேஸு, கொலை மிரட்டல் கேஸு நிறைய வாங்கியிருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே விரிஞ்சு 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 கொலை வரைக்கும் போயிருச்சு. அதாவது நண்பர்கள் பிரச்சனைக்காக கொலை செய்யும் அளவுக்கு துணிந்து விட்டார் இவர். முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்க நண்பர்களுக்கு பாகூர் குடியிருப்பை சேர்ந்த டிரைவர் பாலசுந்தரம் அப்படிங்கிற ஒரு ரொம்ப குடைச்சல் குத்துக்கிறார் பொழுது நண்பர்கள் வந்து இவர்கிட்ட சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்காங்க, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி டிரைவர் பாலசுந்தரம் அப்படிங்கிறவரை வந்து கொலை செய்கிறாங்க. இதுல வந்து முதல் இதான் முதல் கொலை. அதுக்கு முன்னாடி கொலை முயற்சி, கொலை மிரட்டல், அடித்தடி நிறைய கேஸ், கட்ட பஞ்சாயத்துனா கூட இதான் முதல் கொலையில எஃப்ஐஆர்ல வாங்குறாரு. இவர் பேர் தான் ஏ ஒன் அக்யூஸ்டாகவும் சேர்க்கிறாங்க. பிறகு சிறைக்கு செல்கிறார். சிறைக்கு சென்று திருப்பி வராரு. அதாவது ஒரு ஸ்டைல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கத்தியால தான் அடிப்பாராமே இவர். கத்தியால அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கத்தியால வெட்டுவாராம். அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் தான் இவருடைய ஸ்டைல் போல இருக்கு. ஒரு கட்டத்துல உள்ள போயிட்டு வெளியே வந்தோடனே தெரியும் எல்லாருக்குமே எப்படி மாசாயிடுவாங்க. ஒரு கொலை பண்ணதுக்கு அப்புறமே பசங்க புள்ளிங்கெல்லாம் சேர்ந்துட்டானுங்க. பசங்க விசுவாசம் நிறைய வந்துருச்சு. ஏன்னா நண்பர்களுக்காக கொலை செஞ்சுட்டு போறாரு அப்படின்னும் போது பசங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும் இவர் மேல. பா பரவாயில்லப்பா, நம்ம அண்ணன் இருக்கிறப்ப என்ன பிரச்சனை அண்ணன் கிட்ட போய் சொல்லலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பசங்க இவர் கூட சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு பத்து நாள் கூட ஆகல, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு புதுச்சேரி மார்க்கெட் சேகர் அப்படிங்கிற ஒரு பெரிய ரவுடியை வந்து கொலை செய்யறாரு. இந்த மார்க்கெட் ரவுடியை கொலை செய்யறாரு. பிறகு சிறைக்குள்ள போறாரு. சிறைக்கு போயிட்டு வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் கம்முன்னு அவர் அவரால் இருக்க முடியுது. அதுக்குள்ள நண்பர்கள் ஏதாவது எடுத்துட்டு வந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பாத்தீங்கன்னா தன் நண்பரையும் மக்களையும், அதாவது மக்கள்கிட்டலாம் போயிட்டு பயங்கரமா நான் தான் பெரிய வஸ்தாத்து, நான் பெரிய ரவுடி ஏரியால அப்படின்னு சொல்லி பயங்கரமா மிரட்டி இருந்துக்கிறார் ஒரு ரவுடி. அவர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வில்லி வில்லியனூரை சேர்ந்த தண்டபாணி. தண்டபாணி என்ன பண்ணிக்கிறாருன்னா, ஊர்ல மக்கள், அதாவது மக்களையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு மக்களை பீதியிலே வச்சுக்கிட்டு நான் தான் பெரிய ரவுடின்னு, அது மட்டும் இல்லாமல் இவருடைய நண்பர்களையும் நோண்ட ஆரம்பிச்சுக்கிறார் அவர். அதனால என்ன பண்றாரு, அவரையும் தண்டபாணி என்பவரை வெடிகுண்டு வீசியும் கொடூரமாக வெட்டியும் கொலை செய்கிறார். அதாவது அது அந்த கேஸ்லயும் பாத்தீங்கன்னா ஏ ஒன் அக்யூஸ்டா சேர்க்கப்படுறாரு. சிறைக்கு போறாரு. சிறையிலிருந்து வெளியே வராரு. சற்று நாள்ல வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வில்லியனூர் மக்கள் எல்லாம் ரொம்ப நிம்மதியா இருக்கிறாங்க. அதை பார்த்து சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, நம்ம கூட ஒரு கொலை கேஸ் வாங்கினா கூட மக்கள் எல்லாமே சந்தோஷமா இருக்காங்க, நம்ம நண்பர்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை பாக்குற அதை மாதிரி ஒரு சந்தோஷத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் தான் உண்டு தான் வேலை உண்டு, குடும்பம் இருக்குது, குழந்தைங்கெல்லாம் பிறகுது, எதுவும் பிரச்சனைக்கு போவான்னு சொல்லி கம்முன்னு தான் இருக்கிறாரு. அதாவது இவர்கிட்ட இருக்கிற பசங்க, இவர்கிட்ட பசங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து முஸ்லீம் சமுதாயமா இருந்தாலும் ஜாதி மதம் இதெல்லாம் எதுவும் பார்க்கறது கிடையாது. அவரோட அவர்கிட்ட வந்து யாருன்னா பிரச்சனைன்னு என்ன கேட்டாங்கன்னா உடனே பண்ணி கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல மனுஷன். அதாவது செய்யறது கொலைகள் ரவுடின்னு இருந்தாலும் ரவுடிக்கு நல்ல மனசு இருக்குன்ற மாதிரி இவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு இருக்கு. நண்பர் நான் நம்மளை நம்பி வந்துட்டாங்க பசங்க, அண்ணா நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க, இல்ல நண்பர்களுக்கு பிரச்சனை, விசுவாசிகளுக்கு பிரச்சனை, சின்ன சின்ன பசங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த இடத்துல கன்ஃபார்மா வந்து பாத்தீங்கன்னா அங்க நிப்பாரா இவர், கன்ஃபார்மா அந்த பிரச்சனை நிப்பாரு அப்படிங்கிறாங்க அது சுத்தோட்டார மக்கள். அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இது வரைக்குமே சரி எந்த பிரச்சனைக்கும் எந்த ஒரு எஃப்ஐஆர் கூட அவங்க குடும்பத்துக்காகவோ தன் மனைவிக்காகவோ இல்லை அவங்க சொந்தக்காரர்களுக்காகவோ இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே தனக்குன்னு கூட எந்த ஒரு பிரச்சனைக்குமே செய்ய செய்ததில்லை. இது வரைக்கும் கூலிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் போனது கூட கூலிக்கு அடிதடி பண்றது, கூலிக்கு கொலை பண்றதுன்ற மாதிரி எந்த ஒரு வழக்கிலுமே இவர் பேர் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இவங்க பசங்க கூட பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒழுக்கமா தான் இருக்கணும்னு நினைப்பாராம். யாருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, திருட்டு கேஸுக்கு மாட்டக்கூடாது, கஞ்சா கேஸுக்கு மாட்டக்கூடாது, விபச்சார வழக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே ஒழுக்கமா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ப்ரொசீஜர் எடுத்துட்டு போவாராம். பசங்க இருக்கிறீங்களா, உங்களுக்கு நான் இருக்கிறேன், நான் பண்றேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க எந்த பிரச்சனையும் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஒழுக்கமாவே பசங்களை வச்சிருந்திருக்காரு. இப்படியே பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் போயிருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழு அன்று என்ன பண்றாரு, என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கொலை செய்யப்பட்ட டிரைவர், அதாவது மொத மட்டன்னு சொன்ன பாருங்க, அந்த மொத மட்ட கேஸ் பாலசுந்தரம் கேஸுக்கு வந்து தீர்ப்பு வருது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புதுச்சேரி அமர்வு நீதிமன்றத்துல தீர்ப்பு வருது. தீர்ப்பு தண்டனை என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. கோர்ட்ல வந்து புதுவை நீதிமன்றத்துல அமர்வு நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. ஆயுள் தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் ஃபைனும் கொடுக்குறாங்க. உடனே என்ன பண்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. எல்லாத்தையும் டிவியில வருது. ஒரு ஊரே ஒரு மாதிரி பதட்டமாகுது. திருப்பி என்ன பண்றாங்க, ஹைகோர்ட்ல மேல்முறையீடு போட்டு இந்த கேஸ் அசால்ட்டா உடைக்கிறாங்க. கேஸ் அசால்ட்டா உடைச்சு அதுல விடுதலையாகி நிரபராதின்னு சொல்லி வெளியே வர்றாரு. வெளியே வந்துட்டு சரி கொஞ்ச நாள் அப்படியே போச்சு, சரி இந்த இந்த கேஸ் பிரச்சனைலாம் போச்சு, நம்ம நிரபராதின்னு வந்துட்டோம், கம்முன்னு இருப்போம்ப்பா அப்படின்னு சிவனே இருந்துக்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவரை தேடின்னு வருது எல்லா பிரச்சனையும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தன் நண்பர்களுக்காக அதே ஒரு இடம் பிரச்சனையில, அதாவது வில்லியனூரை சேர்ந்த வார்டு மணி அப்படிங்கிறவர் என்ன பண்ணிருக்காரு, தன் நண்பனை கொலை செய்து விடுவேன் அவரை மிரட்டியிருக்காரு. இந்த இடம் பிரச்சனை இல்லை, அவரோட நண்பனை கொலை பண்றவன் உடனே நண்பன் வந்து கிட்ட சொல்லிருக்காரு, இந்த மாதிரி அப்பா என் உயிருக்கு ஸ்கெட்ச் வைக்கிறாரு அவரு, எனக்கு ஸ்கெட்ச் போறாங்க பொழுது எனக்கு கொன்றுவேன்னு சொல்றாரு அப்படின்னு. இவரு என்ன பண்றாரு, நம்ம உன் உயிருக்கே வைக்கிறோம் நான் பாத்துறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த வார்டு மணி என்பவரை கொலை செய்கிறார் ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபதுல. அதுலயும் பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட நண்பர், ஆனா இவர் தான் ஏ ஒன் அக்யூஸ்டா வாங்குறாரு. அதுல சிறைக்கு செல்கிறார், வெளியே வர்றாரு. வெளியே வந்த அடுத்த ரெண்டு மாசத்துல பாத்தீங்கன்னா குண்டாஸ்ல போடுறாங்க தூக்கி. குண்டாஸ்ல போட்டு உள்ள வந்துட்டு திருப்பி எட்டு மாசம் கழிச்சு தான் வெளியே வர்றாரு. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனைக்கும் போறது இல்லை. ஆனா அவர் அப்படிதான் இருக்கிறாரு. திருப்பி திருப்பி வந்துருது அவருக்கு, எதாவது எடுத்துன்னு வந்துடுறாங்க பசங்க. அதாவது இப்போதைக்கு டிராவல்ஸ் வச்சு தொழில் செய்து சிவனேன்னு போயினுக்கிறாராம். அதாவது இந்த கதை எதுக்கு மெயினா சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தன் குடும்பத்துக்காகவும். இப்ப இந்த இவருடைய இந்த ஜமாலுடைய ஒய்ஃபை கேட்டா தெரியும் அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு சொல்லி. அதாவது என் வீட்டுக்கார் எங்களுக்கோ என் சொந்தக்காருக்கோ அவங்க அம்மா அப்பாக்கோ யாருக்கும் போடல பண்ணல, எந்த பிரச்சனையும் பண்ணல. ஆனா நடக்கிறது எல்லாமே நண்பர்களுக்காக தான் பிரச்சனை. இன்னைக்கு வந்து நாலு பேர் அண்ணா அண்ணான்னு சொல்லலாம், ஜின்னு சொல்லுவானுங்க, தலைவரேன்னு சொல்லுவானுங்க, எல்லாம். நான் கேஸ் வாங்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான். இந்த மாதிரி எல்லா ஊர்லயுமே சில கூட்டங்கள் இருக்கு. அண்ணன் கெத்து தலை சார்பு, நாங்க வந்து ஜமால் பாய்ஸ் ஜமால் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் எல்லாம் ஃபார்ம் பண்ணிக்கின்னு ஜமால் அண்ணன் கெத்துன்னு பாட்டெல்லாம் போட்டுட்டு எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா பாதிக்கப்பட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜமால் அவர்களுடைய குடும்பம் மட்டும்தான். இதுக்கு தான் நம்ம ஸ்டார்ட் SattaMedai ஸ்டார்டிங் வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சில சில வண்டுகள் எல்லா இடத்துலையும் இருப்பானுங்க. பசங்க எல்லாம் ஏத்தி ஏத்தி விட்டு விட்டு அண்ணா அண்ணான்னு சொல்லி இந்த மாதிரி சில விசுவாசிகளுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு டைரக்டா போய் கொலை செய்ய இறங்குறது. தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இறங்காதீங்க. ரவுடிசம் வேண்டாம். திருப்பி திருப்பி நான் அதுதான் சொல்றேன், ரவுடிசம் வேண்டாம். ஏன்னா ஒரு தடவை ரவுடி ஒரு நண்பர், அதாவது நம்ம என்னதான் டிஃபரன்ஷியேட் பண்ணி கொலைகளை வித்தியாசமா சொன்னாலும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரே செக்ஷன் தான் எல்லாத்துக்கும். ஒரே கொலைக்கு உண்டான செக்ஷன் எல்லாத்துக்கும் ஒரே செக்ஷன் தான் போட போறாங்க. அது விசுவாச கொலைகள், கூலிக்கு வாங்கின கொலைகள்லாம் மாற்ற மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரே செக்ஷன் தான். தயவு செய்து இந்த மாதிரி பசங்களும் சரி, இந்த மாதிரி ஒரு விசுவாசமான நண்பர் கிடைச்சிருக்காரா, அவர் ரவுடின்னு பார்க்காம நம்ம கூட பார்த்த அண்ணன் மாதிரி பார்த்து சந்தோஷமா அவர் கூட சந்த ஜாலியா இருங்க. பிரச்சனைகளை மட்டுமே எடுத்துன்னு போய் கொடுக்காதீங்க அவன்கிட்ட. அதாவது என்னன்னா, இது மாதிரி ஒருத்தர் இருந்தாருன்னா சாதாரணமாக இருக்கிற பிரச்சனையும் பசங்க பெருசாக காணுவாங்க. ஏ அண்ணன் தான் ஜமால் அண்ணன் போய் சொல்லி கூட்டு வந்துடலாம் ஜமால் அண்ணன் அப்படின்னு சொல்லி. தயவு செய்து உங்களுக்கு அவர் மேல பாசம் இருக்கு, அது உண்மையிலே நல்லவர் அவரு அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இதுக்கப்புறம் ஃபர்தரா எந்த கேஸையும் எந்த பிரச்சனைகளையும் அவர்கிட்ட எடுத்துட்டு போகாதீங்க. நீங்களே முடிக்க பாருங்க. நீங்களும் எந்த கொலை செய்யறதோ ரவுடிசம் பண்றதோ அவரை பேரை வச்சுட்டு பண்ணாதீங்க தயவு செய்து. இதுதான் நீங்க அவர் கொடுக்குற நன்றி கடனா இருக்கும். அதாவது இவர் இவர் மேல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஹ், நா- நாலு கொலை கேஸு, ஆறு ஏழு கொலை முயற்சி, அடிதடின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு கேஸுக்கு மேல இருக்கு இவர் மேல. அதுல பாதி கேஸ் போட்டதான் இருக்கும், உங்களுக்கு தெரியும் புட்ட போட்டுருவாங்கன்னு சொல்லி பாதி கேஸ் போடாதான் இருக்கும். தயவு செய்து இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை குடும்பத்தோட வாழ விடுங்க. அஹ், நண்பர்களுக்காக நண்பர்களுக்காக இறங்கி இறங்கி அவங்க லைஃப் தான் ஸ்பாயில் ஆகும். அஹ், இவ்வளவுதான் நம்ம ஜமால் அவர்களை பத்தி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H. Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.